எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். உம்மை புகழுகிறோம் அப்பா, உம்மை போற்றுகிறோம் அப்பா. எல்லா கனத்தையும் உமக்கு செலுத்துகிறோம் அப்பா. அமேன். மகிமைக்குரியவர் நீர் மாத்திரம்தான் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பொருளாதார பிரச்சனைகளுக்காக அப்பா நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. அமேன். இந்த ஜெபத்தை கேட்டு இந்த பிள்ளைகளுக்கு அமேன் நீங்கள் பதில் கொடுப்பீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா பொருளாதார நெருக்கத்தில் சிக்கி சின்ன பின்னமாக மனசெல்லாம் வேதனையோடு ஜெபித்துட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரையும் அப்பா நீங்கள் இப்பொழுது பார்க்குறீங்க ஏசப்பா. வெளியில் பார்க்கறதுக்கு ஏதோ பெரிய வசதியானவங்க மாதிரி, ஆனால் கையில் பைசா இல்லாமல் எதையும் வாங்க முடியாமல் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டுட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது நாங்கள் நினைக்கிறோம் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த நெருக்கத்தில் இந்த பிள்ளைகள் அப்பா வேதனைப்படுவது அமேன். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதற்காகங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. அமேன். இன்றைக்கு நீங்கள் செய்ய போகிற அற்புதத்தினால அப்பா உங்கள் நாமம் மகிமைப்படும்படி இந்த பிள்ளைகள் அத்தனை பேரும் சாட்சியாக நிறுத்த போறீங்கப்பா. அமேன். நீங்கள் ஏதாவது தொழில் செய்பவராக இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு பெரிய நஷ்டத்தை இப்பொழுது சந்திச்சிட்டு இருக்கலாம். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வீட்டில் யாருமே இல்லை. உங்களுடைய பிள்ளைகள் இன்னும் வேலைக்கு போகாமல் இருக்கலாம். சொந்த பந்தங்கள் யாருமே உதவி செய்ய முடியாமல் இனி அடுத்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தெரியாத நிலையில் பயங்கரமான சிக்கலான நிலையிலிருந்து இதை கேட்டுட்ருக்கலாம். இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பிரச்சனை வந்து வேலையே இல்லாமல் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கலாம். இல்லை வேலை பார்க்குற இடங்களில் கொடுக்குற குறைந்த சம்பளத்தை கொண்டு எந்த தேவையும் சந்திக்க முடியாமல் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி அதற்கு வட்டி கட்டி வட்டி கட்டி இன்றைக்கு ஒரு நெருக்கத்தில் நீங்கள் இருக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தேவன் இன்றைக்கு விடுதலை தரப்போகிறாரு. அதனால் மாத்திரம் தான் நீங்கள் இன்றைக்கு இந்த ஜெபத்தை என்னோடு சேர்ந்து ஜெபிச்சிட்ருக்கிறீங்க. தேவன் உங்களுக்காக, அவர் நேசிக்கிற அவரோட பிள்ளைகளாகிய உங்களுக்காக என் மூலமாக அந்த வார்த்தைகளை தேவன் இன்றைக்கு அனுப்புகிறாரு. நீங்கள் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு அழுதுகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் தேவன் நான் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. மோசே கூட இருந்தது போல் உங்கள் கூடயும் அவர் இருக்கிறாராம். அவர் கூட இருந்தார் அப்படின்னா உங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரி பண்ணுகிறாரு.
உங்கள் தேவைகள் அத்தனையும் சந்திக்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வழி நடத்தப்படும் போது என்ன என்ன கேட்டாங்களோ அது எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. தேவன் வழி நடத்தினார் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தேவைகள் இது நினைக்கும் போதே தேவன் அதை சந்திக்க வல்லவராக இருக்கிறாரு. இது வரைக்கும் உங்களுடைய நிலைமை சரியில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய இருதயத்தில் ஒரு விசுவாசத்தை தேவன் துவக்க போகிறாரு. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் அவர் கிரியை செய்ய போகிறாரு. உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட போகுது. நீங்கள் இது எப்படி ஆகும் அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்பீங்க. ஆனால் வேதத்தில் நிறையா இடங்களில் நம்ம இதை பார்க்கலாம். இன்றைக்கு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நம்ம தியானிக்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரத்தில் பார்த்தோன்னா சமாரிய பட்டணம் முழுவதையும் சீரியாவின் ராஜா வந்து முற்றுகையிட்டுறான். அப்போது அந்த பட்டணத்துக்குள்ளே பயங்கரமான பஞ்சம் வருது. எல்லா விலைவாசிகளும் பயங்கரமாக ஏறிடுச்சு. சாப்பிட்றதுக்கே வழி இல்லாத ஒரு நிலமை. எங்கேயும் சாப்பிட உணவு கிடைக்காம ஒரு கொடுமையான நிகழ்ச்சி நடக்குது. இரண்டு பெண்கள் தன்னுடைய குழந்தைய கொன்று சாப்பிட்ற அளவுக்கு அங்கே பஞ்சம். அங்கே ராஜா கிட்ட ஒரு பஞ்சாயத்தை எடுத்துட்டு போகிறாங்க. நேற்று என்னுடைய குழந்தைய கொன்று நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம், ஆனால் இன்றைக்கு தன்னுடைய குழந்தைய ஒளிச்சு வச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த ராஜாவோட மனநிலைமை எப்படி இருக்கும் பாருங்களேன். தன்னுடைய மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தன்னுடைய சொந்த பிள்ளையை கொன்று சாப்பிட்ற அளவுக்கு அந்த ஊரில் பஞ்சம் இருக்குது அப்படின்னா அந்த ராஜா அவ்வளவு வேதனைப்படுறாரு. அப்போது தேவனுடைய மனுஷனாகிய எலிசா மூலமாக தேவன் அங்கே ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. இவ்வளவு கொடூரமான பஞ்சத்தை ஒரே நாளில் மாத்திரேன்னு சொல்கிறாரு. ஆமேன். இந்த இடத்துல யோசித்து பார்த்தோன்னா வேற வழியே இல்லை. எந்த எந்த வழிகளில் நம்ம சிந்திச்சு பார்த்தா கூட அந்த இடத்துல அந்த பஞ்சம் போகிறதுக்கான கொஞ்சம் கூட வழிவகைகளே இல்லை. ஆனால் தேவன் அங்கே எவ்வளவு பெரிய அற்புதத்தை நடத்தி வெறும் சத்தத்தை மட்டும் அந்த சீரிய படை இராணுவம் தங்கியிருந்த இடத்துல தேவன் எழுப்பும்போது இந்த எல்லா வீரர்களும் பயந்து போட்டதெல்லாம் போட்டபடி ஓடி போயிடுறாங்க. நான்கு குஷ்டரோகிகள் மூலமாக இந்த விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வருது. இப்போ அந்த ஊர் ஃபுல்லாக செழிப்பாகுது. எலிசா சொன்ன மாதிரியே நாளை எந்த நேரம் இது சரியாகும்னு சொன்னாரோ கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த பஞ்சம் முழுவதும் நீங்கி செழிப்பாயிடுச்சு.
தேவன் உங்கள் வாழ்க்கையில் கிரியைகளை செய்ய ஆரம்பிக்கும்போது இப்படித்தான் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். நீங்கள் இப்போ யோசிச்சிட்டு இருக்கிறது, என்னுடைய கடனை அடைக்கிறதுக்கு வழியே இல்லையே, எனக்கு இவ்வளோதான் வருமானம் இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு வழியை சிந்திச்சு இந்த வழியில் தேவனால் உதவ முடியாதே அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்குள்ள நிறைய சோர்வு வருது. ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவருங்கிறத முழுசாக நீங்கள் இன்னும் அறிஞ்சிக்கலை. அவர் ஏகப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை செஞ்சுருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் கூட செஞ்சுருக்கிறாரு. ஆனால் இப்போ உங்கள் முன்னாடி இருக்கிற பிரச்சனை அது எல்லாத்தையும் மறக்கடித்து உங்களை சோர்வுக்கு உள்ளாக்கியிருக்குது. ஆனால் இன்றைக்கு தேவனை நோக்கி நீங்கள் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நீக்கி உங்களை சுகமாய் தங்க வைக்க போகிறாரு. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்ல வசதி வாய்ப்போடு வாழலாம். அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல வேலை கிடச்சி நல்ல திருமணம் ஆகி அவங்கெல்லாம் சுகமாய் தங்கி இருக்கிறத நீங்கள் பார்க்கும்போது உங்கள் இருதயத்தில் ஒரு வலி வேதனை. ஆனால் தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதத்தை கொட்ட போகிறாரு. நீங்கள் அவங்கள விட நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் தேவன் இருக்கிறாரு, தேவன் தான் உங்களை ஆசீர்வதிக்கிறாருங்கிறத எல்லாரும் அறியும்படிக்கு தேவன் சாதாரண முறையில் உங்களை உயர்த்த போகிறாரு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை விட்டு நீங்க போகுது. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த பிசாசின் கிரியைகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அழிக்கப்பட போகுது. உங்களுக்கு தரித்திரத்தை கொண்டு வந்து உங்கள் இருதயத்தை சோர்வுக்குள்ளாக்கி உங்களை வேதனைப்படுத்துகிற பிசாசை இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்துகிறேன். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இருக்கிற கஷ்டம் எவ்வளவு பெருசு, இது இவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஆனால் தேவனுக்கு தெரியும். பிரியமானவர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னங்கிறது அவருக்கு தெரியும். உங்களுடைய கடன் எவ்வளவு ரூபாங்கிறது அவருக்கு தெரியும். உங்கள் தேவைகளை சந்திக்கிறதுக்கு எவ்வளவு மணி தேவைப்படுங்கிறது அவருக்கு தெரியும். அவருக்கு இதெல்லாமே லேசான காரியம். நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் விசுவசிக்கிறவர் இன்னார் என்று நீங்கள் அறிந்திருந்தீங்கன்னா, உங்களுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறாருங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய போகிறாரு. நான் நிச்சயமாக நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபத்தை நீங்கள் எங்கூட ஜெபிச்சதுக்கு அப்புறம் உங்கள் இருதயத்தில் இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய சமாதானம் நிரம்ப போகுது. அப்படின்னா அவர் உங்கள் வாழ்க்கையில் கிரியைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கான வேலைகளை அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்த தரித்திரம் உங்களை விட்டு நீங்குது. நீங்கள் மீதம் எடுக்க போகிறீங்க. ஏன்னா நம்முடைய தேவன் அப்பேற்பட்ட தேவன். எந்த இடத்துலையும் அவர் பற்றாக்குறையாக யாரையுமே அனுப்பலை. ஐயாயிரம் பேர் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் பனிரெண்டு கூடை நிறையா மீதி எடுத்தாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் நாம் எல்லாரும் ஐஸ்வர்யவானாக இருக்கணுங்கிறதுக்காக தரித்திரரானாராம். அவர் சிலுவையில் செய்து முடித்த காரியம் வெற்றி அப்படின்னா, நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை நம்ம வாழ்க்கையிலிருந்து அவரை அப்புறப்படுத்தினதும் முழு நிச்சயமான உண்மை. நாம் அதை அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா, நாம் அதை விசுவாசிக்கிறோம் அப்படின்னா, தேவன் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்கிறாரு. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரம் உங்களை விட்டு விலகுவதாக, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைப்பதாக, கை நிறையா சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு நல்ல வேலை இயேசு கிறிஸ்து நாமத்தில் கிடைக்கட்டும். உங்களுக்கு எங்கெல்லாம் இருந்து பணம் வர வேண்டியது இருக்கோ அதெல்லாம் உங்கள் கைக்கு வருவதாக. நீங்கள் இனி கடன் சொல்லிட்டு வட்டின்னு சொல்லிட்டு உங்களுடைய கையின் பிரயாசத்தை வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் உழைக்கிற உங்களுடைய பணம் உங்களுக்காக பயன்பட போகுது. உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய உதவி செய்யும் மகத்துவமான கரம் செயல்பட போகுது. இனி உங்கள் வாழ்க்கையில் தரித்திரம் அப்படிங்கிறது இருக்க போகிறதில்ல, பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்க போகிறதில்ல. நீங்கள் பார்த்து பார்த்து எண்ணி எண்ணி செலவழிக்க தேவையில்லை. தேவன் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிக்க போகிறாரு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பார்க்கும்போது தேவன் எவ்வளவு பெரியவருங்கிறத சுற்றி இருக்கிற ஜனங்கள் அறியும்படி செய்ய போகிறாரு. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இனி உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் தேவனை புகழ்ந்து பாடி அவரை துதித்து எல்லா விதமான சுகங்களையும் அனுபவித்து சந்தோஷமாக இருக்க போறீங்க. ஆசீர்வாதத்துக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்பொழுது உடைத்து போடுகிறோம். ஆமென். உங்களுக்கு வரவேண்டிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டவிழ்க்கிறோம். ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தேவன் உங்களுடைய பற்றாக்குறையை நீக்கி உங்கள் தரித்திரத்தை மாற்றி அளவில்லாத ஆசீர்வாதங்களால் உங்களை நிரப்ப போகிறாரு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.